அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முதல்ல வந்து நம்மளை விட்டு இந்த மண்ணை விட்டு பிரிஞ்ச ஆர்த்தி, பாண்டிச்சேரி ஆர்த்திக்கு ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்துடன் தெரிவிப்போங்க. ஒரு குழந்தை வந்து பிறந்து வளர்ந்து அதுக்கு பால் ஊட்டி தாளாட்டி சீராட்டி ராக்கண்ணு முழிச்சு பகல் கண்ணு முழிச்சு குழந்தை தான் தன்னுடைய உலகம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தாய் தகப்பனுக்கு அந்த குழந்தை இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சிருச்சு, குழந்தைய வந்து துன்புறுத்தி கொன்றுருக்கான் அப்படிங்கும் போது ஒரு பெத்த தாயோட வலியும் வேதனையும் என்னன்னு அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய எனக்கு தெரியுங்க. இந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்கும்னு இந்த 1.5 வருஷமாக அனுபவிச்சுட்டு இருக்கேங்க. அப்படி தான் ஆர்த்தியோட அப்பாவும் அம்மாவும் இருந்திருக்கும். நமக்கு வந்து எவ்வளவு தான் பிரச்சனைகள் இருந்தாலும், நம்ம எவ்வளோ கஷ்டத்துக்குள்ள இருந்தாலும், நம்மளுடைய குழந்தைங்களோட முகத்தை பார்க்கும்போது நம்மளுடைய கவலை எல்லாமே மறந்து, நம்மளுடைய பிரச்சனை இதெல்லாம் மறந்து நம்மளையும் அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே நம்ம பசங்க முகத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்ம குழந்தை முகத்தை பார்க்கும்போது நம்மளை அறியாமல் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நமக்கு இன்னைக்கு நம்ம குழந்தை இல்லை அப்படின்னு தெரியும் போது நம்மளுடைய வலியும் வேதனையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்னால் இந்த 1.5 வருஷமாக உணர்ந்துக்கிட்டு இருக்கிறேங்க. அப்படி தான் அந்த ஆர்த்தியோட அப்பா அம்மாவுக்கும் இருக்கும். இப்போது தங்கம் ஆர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பச்சை குழந்தை, ஒரு பூமுகம். அதுக்கு வந்து நல்லது எது கெட்டது எது, எது தப்பு எது சரி, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற உலகம் அறியாத ஒரு பிஞ்சு உள்ளம். அந்த உலகம் அறியாத பிஞ்சு குழந்தைக்கு எதுக்கு நம்ம சிரிக்கணும் எதுக்கு அழுவணும் இப்படின்னு எதுவுமே தெரியாமல் இந்த மண்ணில் வந்து சிரித்து பேசி விளையாடி சந்தோஷமாக தன்னுடைய காலத்தை பயணிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தைய எவ்வளவு கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி, அதனுடைய வயசு என்னங்க, அந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய உடல் உறுப்புகளில் என்ன இருக்குன்னு கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனால் அந்த பச்சை மண்ணை படுபாவிங்க 2 பேரும் சேர்ந்து என்ன சித்திரவதை பண்ணி, பண்ணக்கூடாத சித்திரவதை அனைத்தும் பண்ணி கொலை பண்ணி மூட்டையில் கட்டி போட்டிருக்கான். இந்த குழந்தைய காணும் அப்படிங்கக்குள்ள அந்த பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வளோ துடி துடிச்சிருக்கும். அந்த குழந்தைய தேடக்குள்ள கண்டிப்பாக இன்னைக்கு எங்கேயாவது நம்ம குழந்தை கிடச்சிராதா அப்படின்னு அந்த 4 நாளாக தேடி இருப்பாங்க. எங்கேயாவது இருந்து நம்ம பிள்ளை வந்துடாதா, யாராவது கொண்டாந்து விட்டுற மாட்டாங்களா, இல்லை இங்கே நாங்கள் வச்சுருக்குறோம் அங்கே நாங்கள் வச்சுருக்கோம்னு யாராவது ஃபோன் பண்ணியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு எவ்வளவோ ஏக்கங்களோட அந்த 4 நாளும் அழுதுகிட்டு எவ்வளோ எதிர்பார்ப்போட நம்ம குழந்தை கிடச்சிரும் கிடச்சிரும் அப்படின்னு எவ்வளோ அழுது துடிச்சிருப்பாங்க. ஆனால் கடைசியில் என்ன நேர்ந்தது? சாக்கடையில் மூட்டை கட்டி போட்டுட்டானோ. அதை பார்க்கக்குள்ள ஒரு தாய் தகப்பனா அவங்க மனசு எவ்வளோ பதறி இருக்கும். இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? நம்ம நாட்டில் சட்டங்கள் சரியில்லை, தண்டனைகள் சரியில்லை. இப்போது அந்த நாய்களை போக்சோ சட்டம்னு கைது பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் உள்ளார இருப்பான். அவனுக்கு வயசு 57. இங்கே இருந்தால் கூட 3 வேளையும் சம்பாரித்து சாப்பிடணும். இப்போ உள்ற பையன் என்னங்க பண்ண போகிறான்? 3 வேளையும் சொகுசாக சம்பாதிக்காமல் உக்காந்த இடத்துல தட்டில் சோறு வரும், சாப்பிட்டு வழக்கு நடந்து அதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனை, அது ஆயுள் தண்டனை இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் காந்தி ஜெயந்தி ஏதோ ஒரு பிரச்சனையில் அவன் வெளியே வந்துட போகிறான். இதுதான் நடக்க போகுது. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல், ஆனால் நம்ம வாழ்க்கையில் அந்த சட்டத்தை கூட இங்கே கொண்டுட்டு வரலங்க. என் தங்கம் ஸ்ரீமதி 18 வயசுக்கும் உட்பட்ட ஒரு குழந்தை தான். என் தங்கத்துக்கு கூட அந்த போக்சோ சட்டத்தில் போடலைங்க இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர். பாண்டிச்சேரியிலேயாவது அந்த போக்சோ சட்டம் அப்படின்னு ஒன்று இருந்தாவது போட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம தமிழக முதலமைச்சர் கண்டுகொள்ளவும் இல்லை. காவல்துறையும் செய்ய வேண்டிய தன் கடமையை சரியாக செய்யலை, போக்சோ சட்டத்துலேயும் போடலை. இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ணக்கூடிய நாதேரிகளெல்லாம் என்ன தெரியுங்களா பண்ணணும்? அப்படியே ஒரு கம்பத்தில் கட்டி வச்சு அவனுங்களை 10 நாளைக்கு சோறு தண்ணி இல்லாமல் போகிறவங்க வரவங்கெல்லாம் உதைக்க வச்சு அவனை கொலை பண்ணுனா அடுத்தவன் எவனாவது பிள்ளைங்களை கையை வைப்பானா? அப்படி இல்லைன்னா அவனுடைய ஆண் உறுப்பை அறுக்கணுங்க. அப்போனாதான் அவனுங்களுக்கெல்லாம் புத்தி வரும். ஒருத்தனுடைய ஆண் உறுப்பேது அறுத்தாதான் இன்னும் எவனாவது ஒருத்தன் நம்ம வீட்டு பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க மேலே கை வைக்காத இருப்பானுவோ. தக்க தண்டனை கொடுக்காம இருக்கிறனால தான் என்னடா பண்ணி விடுவானுவோ, கைது பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலில் இருப்போம் அப்படின்ற ஒரு துணிச்சலில் பண்ணிக்கிட்டு இருக்கானுவோ. இப்போ கூடங்க சமீபத்தில் சென்னையில் வந்து கூடுவாஞ்சேரியில் குழந்தை வந்து படிக்க போன ஒரு குழந்தை, 5 வயசு ஒரு குழந்தைக்கு 2 வாதியார்கள் சேர்ந்து அந்த குழந்தைக்கு தொந்தரவு பண்ணியிருக்கானுவோ, பாலியல் தொந்தரவு. அது தெரிஞ்சு 2 பேர்த்தையும் முக்கோடு போட்டு கைது பண்ணிட்டு போகிறாங்க. அவ்வளோதாங்க. அவன் முகத்தறியை மூடிக்கிட்டு காவல் நிலையத்துக்கு போகிறான். வேற என்ன நடக்க போகுது? இதுவே அந்த இடத்துலையே அவனுக்கு தக்க தண்டனை கொடுத்தா அடுத்த வாத்தி எவனாவது இந்த மாதிரி பண்ணுவானா? இல்லை இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பக்கத்து வீட்டில் கூட நம்பி வயசான தாத்தா தானே நம்ம குழந்தைய பார்த்துக்குவாரு அப்படின்னு கூட நம்ம எங்கேயாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை போகணும் அப்படின்னா கூட பக்கத்து வீட்டு தாத்தா தானேன்னு கூட நம்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம நாட்டில் சட்டங்கள் சரியில்லை. தண்டனை வந்து கடுமையாக்கணும். அப்போனாதான் என்ன மாதிரி தாய்மார்களோ ஆர்த்தியோட அப்பா அம்மா இவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியும். இப்படி சரியான சட்டங்களும் தண்டனையும் ஏற்றப்படாமல் இருக்கிறனால தான் இன்றைக்கி நானும் ஆர்த்தியோட அப்பா அம்மாவும் அழுதுகிட்டு நிற்கிறோம். எங்கள் பிள்ளைங்களை இழந்துட்டு நிற்கிறோம். பாண்டிச்சேரியிலேயாவது அந்த முதலமைச்சர் தப்பு செஞ்சவன் யார் என்னன்னு தெரிஞ்சு அந்த காவல்துறையும் போக்சோ சட்டத்தில் உள்ற போட்டாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணனானுங்க, நம்ம வாழ்க்கையில் போக்சோ சட்டத்திலேயே கைது பண்ண முடியாமல் காவல்துறை கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ எடுத்த எடுப்புலையே அங்கே பார்த்தீங்கன்னா சிசிடிவி பதிவு, குழந்தை அந்த பகுதியில் எங்கெல்லாம் சிசிடிவி பதிவு இருக்குது, குழந்தை எந்தெந்த கேமராலாம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருக்கா, ஓடி இருக்கா, என்ன ஏது அப்படின்னு சிசிடிவி பதிவை கையாண்டாங்க. நம்ம வழக்கில் எங்கேயாவது இந்த காவல்துறை சிசிடிவி பதிவை தொட்டாவது பார்த்துருக்காங்களா? பார்த்தாங்க. சிசிடிவி பதிவை பார்த்தாங்க, தீவிரமாக பார்த்தாங்க. எதுக்காக பார்த்தாங்க அப்படின்னா, சின்னசேலம் டு கள்ளக்குறிச்சி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் பதிவை டெலீட் பண்ணுறதுக்கு முக்கிய வேலை பார்த்தாங்க. அதே போல் கனியாமூர் டு கள்ளக்குறிச்சி இடையில இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவுகளை அழைக்கிறதுக்கு வேணால் மும்பரமாக வேலை பார்த்தாங்க. எல்லா காவல்துறையிலையும் எல்லா இடத்துலையும் எல்லா கேஸ்லேயும் சிசிடிவி பதிவு ரோட்டில் எங்கெல்லாம் இருக்குன்னு போய் பார்த்து உண்மையை கண்டறியும் அப்படிங்கிறதான் நம்ம காவல்துறையோட வேலைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தங்கம் ஸ்ரீமதி கேஸில் மட்டும் சிசிடிவி பதிவுகள் பூரா அழைக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த கொலகாரனுக்கு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. இப்போ தங்கம் ஆர்த்தியை வந்து எப்படி கொலை பண்ணானுவோ அப்படின்னா, அந்த நாதேரிகள் 2 பேரும் போதையில் இருந்திருக்கானுவோ. போதையில் இருக்கும்போது என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திமிரு, போதை ஏறுனதும் தன்னை அறியாமல் சுயநினைவு இல்லாமல் செய்கிறானுவோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே அவன் அம்மா அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து கரெக்டாக அடையாளம் வச்சுருப்பான். ஆனால் அடுத்தவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை மட்டும் அவனுக்கு போதை ஏறிடுச்சுன்னா யார் என்னன்னு தெரியாது. அதனாலலாம் போதை ஏறின காரணத்தால் தான் இந்த மாதிரி பண்ணி கொலை பண்ணியிருக்கானோன்னு சொல்கிறாங்க. இப்படி தாங்க அந்த கொலகார பள்ளி சக்தி பள்ளியிலையும் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பேரில் பார்ட்டியை நடத்தி போதையை ஏற்றி என் தங்கம் ஸ்ரீமதிக்கு என்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு கொலை பண்ணனானுவோ. இந்த நாதேரிகளும் அந்த ஆர்த்தி கத்திடுச்சு. கத்துன உடனே ஐயோ அந்த பொண்ணு கத்துதே, இந்த கத்துனா யாராவது வந்து பார்த்துருவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி மூக்கை அடைச்சி தான் கொலை பண்ணியிருக்கிறதா செய்தியில் பார்த்துருக்கோம். அதே போல் தாங்க என் தங்கம் ஸ்ரீமதியும் இந்த நாதேரிகள் என் தங்கம் ஒத்துக்கலை அப்படின்ன உடனே மூக்கை அடைச்சி பொத்தி நாய்கை என்னென்னலாம் கொடுமைப்படுத்தக்கூடாதோ அத்தனை கொடுமையை படுத்தி கொலை பண்ணியிருக்கிறானுவோ இந்த நாதேரிகள். போதை தலைக்கு ஏறிடுச்சுன்னா அவன் ஜனம் அவன் சொந்த பந்தம் மட்டும் கண்ணுக்கு தெரியுதுங்க. ஆனால் ஊரில் இருக்கிற யார் குழந்த வேணாலும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. போல் இப்போ பாண்டிச்சேரியில் வந்து வழக்கறிஞர்கள்லாம் வந்து இந்த மாதிரி இந்த கொலகாரனவளுக்கு நாங்கள் வந்து வழக்கு வந்து ஆட மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் அறிக்கை விட்டுருக்காங்க, பார்த்தேன். ஆனால் பாருங்கள், நம்ம தங்கம் ஸ்ரீமதி வழக்கில் எத்தனையோ கருப்பு சட்டை போட்ட வக்கீல்கள் வந்து அவனுக்கு ஐடியா கொடுக்குறாங்க, இப்படிலாம் பண்ணுடா நீ தப்பிச்சு வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க படித்த படிப்புக்கு அர்த்தம் இல்லாமல் பொட்டி கிடைச்சா போதும் அப்படின்னு அவனுக்காகையும் 17 வக்கீல் வாதாடி இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் அவனுக்காக ஐடியா சொல்லக்கூடிய வக்கீலே வந்து அவன் 4-5 பேரை வச்சுருக்கான். இப்படிலாம் இருந்தால் எப்படிங்க நாடு உருப்படும்? தான் படித்த படிப்புக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. அதாவது கருப்பு சட்டை அப்படிங்கிறது வக்கீலுக்கு படிச்சிருக்கிறவங்கள நம்மலாம் வந்து புனிதமாக பார்ப்போம். நம்ம கேஸை வாதாடி எப்படியாவது வெற்றி பெற்று தரமாட்டாரா, நமக்கு நேர்ந்த இந்த பிரச்சனைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உண்மையை திறன்பட வாதாடி உண்மையை உலகத்துக்கு எடுத்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவரை நம்ம கடவுளாக பார்ப்போம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய வக்கீல்கள் ஒரு சில வழக்கில் நல்லா அப்பட்டமாக தெரியும் இது வந்து அவன் மேலே தான் தப்பு இருக்கணும், அப்பயும் அவனுக்காக ஆஜராகிறாங்க. அந்த மாதிரிலாம் இவன் கொலகாரந்தான்னு தெரிஞ்சு ஆஜராகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வக்கீலெல்லாம் எதுக்கு தான் படிச்சிருக்காங்கன்னே தெரியலங்க. இப்போ நம்ம தங்கம் ஆர்த்தி விஷயத்தில் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இன்னும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தோழமை கட்சிகள் எல்லாருமே வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவித்தாங்க. ஆனால் தங்கம் ஸ்ரீமதிக்கு ஆளுங்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, இன்னும் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகளும் சரி, கண்டும் காணாமல் கண்களை மூடி, வாயை மூடி, காதை பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கொலகார ரவிக்குமாருக்கு பின்புலம் நிறையா இருக்கிறனாலையும், அவன் வந்து நிறையா அரசியல்வாதிகளுக்கு கையாளாக இருந்துக்கிட்டு எவ்வளவோ பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற காரணத்தால், எங்கே அந்த குட்டு வெளியே வந்தால் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் நம்ம மாட்டிக்குவோம், பிரச்சனை, அதனால் இவனை காப்பாற்றி விடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் யாருமே குரல் கொடுக்கலங்க. அப்போ ஏன் கொடுக்கல, அப்போ ஏன் கொடுக்கல அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ள, ரவிக்குமாருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால தான் அவனை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்களே தவிர, அவனை வந்து தக்க தண்டனை வாங்கி தரணும், இப்படி ஒரு குழந்தை கொலை பண்ணியிருக்கானே அப்படின்னு யார் மனசுக்குள்ளேயும் இல்லைங்க. நேற்று வரையும் JUSTICE FOR ஸ்ரீமதின்னு நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா JUSTICE FOR ஆர்த்தின்னு போட்டுட்டு இருக்கோம். நாளைக்கு யாரோ எங்களை மாதிரி இன்னும் எந்த தாய் கதற போகிறாளோ அப்படின்னு நினைக்கக்குள்ள அடி வயிறெல்லாம் பதறுதுங்க. எந்த குழந்தைய பலிகாட ஆக்குவானுங்களோ, எந்த நேரத்தில் எந்த பிஞ்சு உள்ளத்தையோ கொலை பண்ணுவானுங்களோ, அவனுங்களுடைய காம பசிக்கு, அவனுங்களுடைய காம வெறிக்கு யாருட்டு பிள்ளைய என்ன பண்ணுவானுங்களோ, எங்களை மாதிரி இன்னும் எத்தனை தாய் கதற போகிறாளோ அப்படின்னு நினைக்கக்குள்ள இப்பயே அடி வயிறெல்லாம் பதறுதுங்க. ஒரு பெத்த தாய்க்கு தாங்க தெரியும், அந்த குழந்தைய தன்னுடைய வயிற்றுல சுமந்து இந்த மண்ணுக்கு வெளியில் அம்மா அப்படின்னு அது கத்திக்கிட்டு வெளியே வரக்குள்ள அந்த தாய் எவ்வளோ சந்தோஷப்படுவா. நம்ம கள்ளக்குறிச்சி வழக்குலேயே வந்து மக்கள்லாம் வந்து அடக்குமுறை பண்ணினாங்க. அதே போல் தான் பாண்டிச்சேரியில் கூட இப்போ அடக்குமுறை பண்ணுறாங்க. அப்போ இவனுங்க யார் வீட்டு பிள்ளைங்களை வேணாலும் கொல்லலாம், நம்ம போய் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு அடக்குமுறை பண்ணுறாங்க. யாரும் இந்த வழக்கை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறீங்க? பிரச்சனையே இல்லாமல் கொண்டுட்டு வரலாமே. பிரச்சனையே இல்லாமல் இருந்தால் நாங்கள் ஏன் பேச போகிறோம்? ஐயா முதல்வர் அவர்களே, எங்களுக்கு நேர்ந்த கொடுமை நாங்கள் விடும் கண்ணீரே போதும். எங்களை போல இன்னும் ஒரு தாய் விடுற கண்ணீரை பார்க்குற சக்தி எங்களுக்கு இல்லை. இன்னொரு உயிர் இந்த மண்ணில் பிஞ்சு இளம் குழந்தைகள் போகும் அவல நிலை இந்த மண்ணில் வேண்டாம் ஐயா.